அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்வெசும கொடுப்பனவு நிறைய பேருக்கு கிடைக்காமல் இருக்கின்றது. இது கிடைக்காமல் இருப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. இதுவரைக்கும் கொடுப்பனவு கிடைக்கப் பெறாதவர்கள் என்ன செய்யலாம் என்பது தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் பார்ப்போம். அஸ்வெசும not selected என்று வந்தவங்க ஜனாதிபதி செயலகத்திற்கு கடிதம் ஒன்று அனுப்புவது சிறந்தது. அப்படி கடிதம் அனுப்பிய நிறைய பேருக்கு பதிலும் கிடைத்துள்ளது. அஸ்வெசும முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுள் நிறைய பேர் தெரிவு செய்யப்படவில்லை. ஸோ இவங்க என்ன செய்யலாம்? நீங்கள் தெரிவு செய்யப்படவில்லை என்று சொல்கின்றவங்க ஏற்கனவே சொன்னது போல ஜனாதிபதி செயலகத்திற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்புவது நல்லது. அவ்வாறு கடிதம் அனுப்பிய நிறைய பேருக்கு இப்போது பதில் கிடைத்திருக்கின்றது. அப்படி ஒரு நபருக்கு வந்த கடிதம்தான் இது. இந்த ஒரு கடிதத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு என்றால், இந்த கடிதத்தில் ஒரு தனிநபருடைய கடிதமாகும். இதில் சில விஷயங்களை மறைத்திருக்கின்றேன். எல்லோருக்கும் இதே மாதிரி தான் பதில் கடிதம் வரும் என்பது இல்லை. இது ஒரு ஆளுக்கு கிடைச்சிருக்கும் என்று ஆதாரத்தை உங்களிடம் காட்டுகின்றேன். இதில் என்ன சொல்லியிருக்கு என்றால், முக்கியமாக இந்த கடிதம் பிரதேச செயலகத்தை மென்ஷன் பண்ணி எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பிட்ட நபர் இந்த கொடுப்பனவு பெறுவதற்கு தகுதியானவரா இல்லையா என்பதை ஆராய்ந்து பார்த்து அது தொடர்பான தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ளுமாறும், அதாவது காசு கொடுக்கணும் என்று எந்த ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பிரதேச செயலகத்திடம் நீங்கள் அதாவது குறிப்பிட்ட நபர் தகுதியானவரா இல்லையா என்பது தொடர்பான தகவலைத்தான் கேட்டிருக்கின்றது ஜனாதிபதி செயலகம். இதனை பிரதேச செயலகம் தான் தீர்மானிக்க வேண்டும். அப்படி தீர்மானிக்கக்கூடிய அந்த விடயத்தை, அதாவது அந்த லெட்டரில் குறிப்பிட்ட அந்த விண்ணப்பதாரிக்கும் தெரியப்படுத்திய பின் அதில் ஒரு பிரதியை ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்புமாறு இந்த லெட்டரில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த லெட்டரில் கிடைக்க பெற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த லெட்டரை உங்கள் பிரதேச செயலகத்தில் உள்ள அஸ்வெசும கிளையில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒருவரிடம் ஒப்படைத்த பின் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது பற்றி கேட்டுக்கொள்ளுங்கள். அதாவது ஒருவேளை உங்களுக்கு மீளாய்வின் போது இது தொடர்பான பிரச்சினைகள் தீர்க்கப்படலாம். இப்படி செய்யறதால உங்களுக்கு உடனடியாக கொடுப்பனவு கிடைத்துவிடும் என்றும் சொல்ல முடியாது. ஒருவேளை கொடுப்பனவு பெற தகுதியானவராய் தெரிவு செய்யப்பட்டாலும் உங்களுக்கான நடவடிக்கைகள் எல்லாம் முடிந்து உங்களுக்கான அந்த பணம் கிடைப்பது கொஞ்சம் தாமதமாகலாம். இப்படி லெட்டர் வந்தவங்க கொஞ்சம் போயிட்டு பிரதேச செயலகத்திடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள்.
அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள அல் ஜசீரா எஃப்எம்ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.